குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். சிவராத்திரியை பற்றி பேசுவோம். சிவராத்திரி என்பது ரொம்ப சைவர்களுக்கு ரொம்ப வசதியானது. அதுவும் இல்லாத எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்னாடுடைய சிவன் அழகா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அப்போ எல்லா பிரிவுகளையும் கடந்து இருக்கிற ஒரு சக்தியா காட்டப்படுது முன்னோர்களா. அப்படிப்பட்ட சிவபெருமான் எங்க இருக்கார் அப்படின்னா ஒரு கைலாயத்தில் இருக்கார். அந்த கைலாயம் என்பது எங்கேயோ எட்டாத தூரமா இருந்தது, கற்பனையில் இருந்தது. அப்படிலாம் நம்ம பார்த்து இன்னைக்கு பயண ரீதியாக திருக்கைலாய பயணம் சென்று வர அளவுக்கு விமானத்திலையும் 25 நாள் 30 நாள் போயிட்டு இன்னைக்கு 10 நாள் 12 நாளில் போயிட்டு வர அளவுக்குலாம் மாறி இருக்கு. அப்போ நம்ம நினைத்தால் அந்த ஸ்தலத்துக்கு போகக்கூடிய இடமா இருக்கு. சரி, கைலாயத்துல தான் இருக்காருன்னா அதை விட அந்த தென்னாடுடைய சிவனையை போற்றுன்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, பஞ்சபூதங்களான எம்பெருமான் சிவபெருமான் அந்த பஞ்சபூத ஸ்தலங்களாய் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கார். அதுதான் தென்னாடுடைய சிவன். தென்னாட்டில் தான் அத்தனை விஷயங்கள் இருக்கு. இந்தியா பாரத தேசம் நம்ம எடுத்துக்கிட்டா எத்தனை கோயில்கள், ஜோதிர்லிங்கங்கள், 12 ஜோதிர்லிங்கங்கள்லாம் இருக்கு. விஸ்வநாதர் வந்து ரொம்ப மிகப்பெரிய கோயில், ஜோதிர்லிங்களை தலையாயன ஜோதிர்லிங்கம் அப்படிலாம் நம்ம படிக்கிறோம். ஆனாலும் பஞ்சபூத ஸ்தலங்கள். அப்போ இயற்கையாக, உயிராக, சுவாசமாக, நீராக, நெருப்பாக, நிலமாக, இப்படி எல்லா விஷயமும் பார்த்தா நம்ம நாட்டில் தான் இருக்கார். அப்படிப்பட்ட புனிதமான தமிழ்நாட்டில் நாம சிவனுக்கு உகந்த ராத்திரியா சிவராத்திரி நாம கொண்டாடுறோம். வைணவர்களுக்கு ஏகாதசி, வைகுந்த ஏகாதசி, சக்திக்கு நவராத்திரி. இப்படி நம்ம ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு சிறப்பான நாட்களை குறித்து அந்த சிறப்பான நாட்களுக்கு காரணங்கள் புராணங்கள்லையும் இது சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை வழி வழி வழியாக தொடர்ந்து நம்ம கடைபிடித்து வர்றதுனால தான் அந்த சிவராத்திரி இன்னைக்கு நாம பேச வேண்டிய நிலை நம்மளை வச்சிருக்காங்க அர்த்தம். ஏன்னா சிவராத்திரி என்பது நமக்கான ராத்திரி. இறை வழிபாடு யாருக்கெல்லாம் உண்டதோ, தெய்வ நம்பிக்கை யாருக்கெல்லாம் உள்ளதோ, பஞ்சபூதங்கள் மேல் யாருக்கெல்லாம் நம்பிக்கைகள் பரிபூர்ணமாக இருக்கோ அவர்களெல்லாம் வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் சிவன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா அந்த சிவனுக்கான ராத்திரி. அந்த ராத்திரி ஏன்னா அது அமைதியானது.
உள்முகமானது. என்னதான் சுறுசுறுப்பா இருக்கிற மனுஷனோட ராத்திரி ஆனால் உள்வாங்கி தூங்க வச்சிரும். அப்படிப்பட்ட மனதை ஒரு சாந்தமாக்கக்கூடிய நாள் தான் அந்த இரவு என்பது. அந்த இரவில் எப்படி சிவனுக்கு உகந்ததாய் மாற்றுறது? சிலந்தி முக்தி பெற்றது, யானை முக்தி பெற்றது, எலி முக்தி பெற்றதெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டில் நடந்த சரித்திரங்கள். சிவன் கோயில்ல விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த விளக்கு திரி அணையிற நேரத்துல அதை கடந்து ஒரு எலி போது, அந்த எலி கைகளால் கால்களால் தூண்டப்பட்ட திரி மீண்டும் ஒளி பெற்று எரியதுனால அந்த எலிக்கு முக்தி கிடைச்சதா நம்ம பார்க்கிறோம். இதே மாதிரி சிவன் சிலந்திக்கு இப்படி நிறைய சரித்திரம் சொல்லிட்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட சிவராத்திரியில் நாம் ஒருமுகப்படுத்த வேண்டியது, அதுக்காக தான் இப்போ நான் பேசியிருக்கோம். எல்லாருமே சிவனை எளிமையா, இன்னும் சொல்லப்போனா பஞ்சாட்சரம் சொல்லுவாங்க, நமச்சிவாய நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தான் வாழ்க. அந்த நமச்சிவாய அல்லது சிவாய நமக ரெண்டும் ஒன்று தான், அது திருப்பி வரும். சிவாய நமக, நம சிவாய, அது திருப்பி வரும். ஸோ இதுக்கெல்லாம் ஆழங்கள், அர்த்தங்கள் ஜாஸ்தி. இதெல்லாம் முனிவர்களால் சித்த புருஷர்களால் நமக்கு விளக்கப்பட்டிருக்கிறது. அகத்தியரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இன்னும் ஈஸியாக தெரியும். இருக்கட்டும். அப்படிப்பட்ட சிவராத்திரி அன்று எளிமையாக நம்ம வழிபட வேண்டிய நாள்னா, அங்கே நம்ம சுற்றி இருக்கிற சிவஸ்தலங்களுக்கு செல்லலாம், சிவனுக்கு உகந்த வில்வங்களை அர்ப்பணமாக்கலாம், சமர்ப்பிக்கலாம், பால் அபிஷேகம் செய்விக்கலாம், அன்னாபிஷேகம் செய்விக்கலாம், அன்னதானங்கள் செய்விக்கலாம், ஏழை எளியவர்களுக்கு பசியாற்றலாம், பசுக்கள் போன்ற மிருகங்களுக்கு உணவு கொடுக்கலாம், எல்லா உயிர்களையும் நேசிக்கலாம். எல்லாம் கரெக்டு. இது வழிபடுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம முன்னோர்கள் நால்வர்கள் பாடிய பெரிய புராணத்தில் இருக்கிற அத்தனை பாடல்களையும் பாடுறது நல்லது. அத்தனை பாடம் பாட முடியுமா? நமக்கு கற்றுக்கிறதுக்கோ அல்லது தொடர்ந்து படிக்கிறதுக்கோ நேரம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு நேரம் இல்லைன்றது ஒன்று சொல்லுவாங்க, படித்தால் புரியலன்னு சொல்லுவாங்க, இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னுவீங்க. ஆனால் எளிமையான தெய்வம் சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம் நம சிவாய, இது சொன்னா போதும். தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம், வேலை செஞ்சுக்கிட்டே சொல்லலாம், நடந்துகிட்டே சொல்லலாம், எந்திரங்களை வண்டிகளை இயக்கிக் கொண்டே சொல்லலாம், பெண்கள் சமைத்துக் கொண்டே சொல்லலாம்.
வீட்டில் படுத்துன்னு இருக்கிறவங்க கூட, உடல் இல்லாதவங்க கூட இதை சொல்லிட்டு இருக்கலாம். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம் நம சிவாய. இந்த பஞ்சாட்சரத்தை சரியான குருமார்களிடத்தில் உபதேசமாக பெற்று, அந்த மந்திரத்தை தீட்சையாக பெற்று, மந்திர தீட்சை சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட தீட்சைகளை கொண்டு உத்ராட்ச மாலைகளை அணிந்து திருநீரை பூசி, சிவ சின்னம்னாவே திருநீரும் உத்ராட்சம், இது எளிமையாக கிடைக்கிறது தான். எங்கேயோ பெரிய காஸ்ட்லியாக பணம் இல்லையெல்லாம் தேவையில்லை. விபூதி கடையிலையும் வாங்கிக்கலாம் காசு இருந்தால், அது தெய்வத்துக்கு படைத்து அதை அணிஞ்சிக்கலாம். இல்லையா ஏதாவது ஒரு கோயிலில் போய் கை நீட்டினீங்கன்னா அவ்வளோ விபூதி கொடுப்பாங்க, காசே தேவையில்லை. அப்படிப்பட்ட திருநீரை நெற்றியில் அணிந்து, ருத்ராட்ச மாலைகளை கழுத்தில் அணிந்து, அல்லது ஒரு ருத்ராட்சத்தை கயிறில் கட்டிக்கலாம், இல்லை 108, 54 இப்படிலாம் இருக்கு. அந்த சிவசின்னங்களை போய் வச்சு ஏன் அதெல்லாம் அணியணும்னா அந்த சிவனுடைய ஞாபகம் நமக்கு அதை தொடும்போது நமக்கு வரும், அதை பார்க்கும்போது வரும்ன்றதுக்காக தான். சரியா? ஆகையால இந்த மந்திரத்தை சொல்லி வீட்டில் விளக்கேற்றி சிவனை வழிபடுவது ரொம்ப வசதி. பெற்ற தாய்தனை மக மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன். இந்த நமச்சிவாயம் எங்க இருக்குன்னா கோயில் இல்ல, லிங்கத்தில் இல்ல, நத்தவத்தவர் உள்ளிருந்தோங்கும், நல்ல சிந்தனையோடு தியானிக்கிறவங்க, தவம் செய்யறவங்களுடைய இதயத்தில் இருக்கிறாராம். அந்த உள்ளிருந்து ஓங்கி வளர்கின்ற அந்த சிவபெருமானை என்னைக்கு மறக்க மாட்டேன்றார். இந்த சிவபெருமானை உச்சாரம் சொல்ல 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 அது அன்பா மாறிடும். அன்பே சிவம் என்றாரும் அறிகிலர், அன்பே சிவம் என்றாரும் மறுக்கிலர், அன்பே சிவம் என்றாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே. இதை விட ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, மாற்று மதத்தவர் நம்முடைய சைவர்களை சித்திரவதை செய்யறதுக்காக, கொல்றதுக்காக என்ன பண்றாங்க, சுண்ணாம்பு காலில் படுக்க வச்சு கொல்றதுக்கு முயற்சி பண்றாங்க. சுண்ணாம்பு காலில் இருக்க நெருப்பு தீ கனல் அதில் படுத்திருக்கிறவருக்கு எப்படி இருக்குன்னா, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிழ வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே.
மாலை நேரத்தில் இருக்கிற சந்திரன் முழு நிலவை பார்க்கும்போது இளமை வீசுகின்ற தென்றல் எப்படி இனிமையா இருக்குமோ, அந்த நேரத்தில் சுகமான ஒரு வீணையை வாசித்து ஒரு கானம் பாடினா எப்படி மனசுக்கு காதுக்கு சுகமா இருக்குமோ, அப்படி இருக்கும் அந்த சுண்ணாம்பு காலை பற்றி எரிகின்ற தீ. அப்போ இது ஏன் இப்படி போறோம்னா, வாழ்க்கையில் நடக்கிற கஷ்ட துஷ்ட நஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சிவனை நினைக்கும் போது அது தீயில் பட்ட தூசாக மாறிடும்ன்றதுக்காக. அதனால இந்த நம்பிக்கையோடு, ஆழ்ந்த நம்பிக்கையோடு நீங்கள் அந்த பஞ்சாட்சரத்தை பயன்படுத்தி ஜெபிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சிவராத்திரியை வீட்டிலிருந்தும் கழிக்கலாம், கோயிலிருந்தும் கழிக்கலாம். மனதை ஒருநிலைப்படுத்தி சிவாய நமக்கு என்று சொல்ல உச்சரித்து கொண்டு வந்தால் அந்த சிவபெருமான் பரிபூர்ண அருளை நமக்கு அருள்வான். ரொம்ப எளிமையான தெய்வம், எளிமையான வழிபாடு, எளிமையான பிரசாதங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா நமக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால் பக்தி மட்டும்தான் உனக்கு தேவை. பக்தி உங்ககிட்ட இருந்தால் அதற்கான சக்தியை மொத்தம் கடவுள் கொடுத்துருவார். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திப்போம். ஆசீர்வாதம்.